முருகப்பெருமானுடைய அருளை நம்மளுடைய வாழ்க்கையில் முழுதாக நிரப்பக்கூடிய அருள் மந்திரங்களை யாருடைய சிந்தையில் வேல் நிற்கிறதோ அவர்களுடைய எண்ணம் முழுக்க முருகனுடைய திருவடியில் பதியும்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
யாருடைய எண்ணம் முழுக்க முருகனுடைய திருவடியில் பதிகிறதோ அவர்களுடைய வாழ்க்கை. இந்த மகா மந்திரத்தை யாரெல்லாம் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் வேல் வரும். அது மட்டுமல்ல, உள்ளத்திலும் இல்லத்திலும் வேல் இருக்க வாழ்க்கையில் ஒரு குறையும் வராது. வாழ்க்கையில் எந்த விதமான தடங்கல்கள் கவலைகள் எது இருந்தாலும் இதை பாராயணம் பண்ண பாராயணம் பண்ண முதல்ல உள்ளத்துல மாறுதல் வரும், அப்புறம் இல்லத்துல மாறுதல் வரும், அப்புறம் வாழ்க்கையில நீங்க நினைக்கக்கூடிய வாழ்வை மாற்றி அமைப்பதாலே இந்த மகாமந்திரத்துக்கு வேல்மாறல்ங்கிற மகாமந்திரம் மிக பொருத்தமாக வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளி இருக்கிறார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய அருளை நம்மளுடைய வாழ்க்கையில் முழுதாக நிரப்பக்கூடிய அருள் மந்திரங்களை யாருடைய சிந்தையில் வேல் நிற்கிறதோ அவர்களுடைய எண்ணம் முழுக்க முருகனுடைய திருவடியில் பதியும்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். முருகப்பெருமானுடைய பெரும் கருணையினால் இந்த பகுதியானது முழுக்க முழுக்க முருகப்பெருமானுடைய அருளை நம்மளுடைய வாழ்க்கையில் முழுதாக நிரப்பக்கூடிய அருள் மந்திரங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம், கேட்கப் போகிறோம், தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதில் முதன்மையாக இன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக அடியார்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய vel maral மகாமந்திரத்தை இப்பொழுது பாராயணம் செய்ய போகிறோம். பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவோம், எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம். இந்த எண்ணம் எதனால நமக்கு வந்தது, இந்த எண்ணம் எங்கிருந்து நமக்குள் வந்ததுன்னு பார்த்தோம்னா ஒரு விஷயம் நன்றாக புரியும். எதை நம்ம கத்துக்கிறோமோ, எதை நம்ம அறிஞ்சு வச்சிருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய எண்ணமாக திருப்ப திருப்ப உள்ள வந்து கொண்டிருக்கிறது. இந்த எண்ணத்தை மாத்தணும்னு சொன்னா ஒரு நல்ல விஷயத்தை கத்துக்கணும். எதை கத்துக்கிட்டா வாழ்க்கை மாறுமோ அது எண்ணமாக மாற வேண்டும். அருணகிரிநாத பெருமான் திருத்தணி மலையில் உட்கார்ந்து கொண்டு முருகப்பெருமானை நினைத்தார். அடியார்களுடைய கருத்தில் முருகனை நிறுத்த வேண்டும். கருத்துன்னு சொன்னா எண்ணம்னு அர்த்தம். அந்த கருத்துல எதை நிப்பாட்டணும்னு நினைச்சார் தெரியுங்களா? முருகப்பெருமானுடைய வேலை நிப்பாட்டணும்னு நினைச்சார். யாருடைய சிந்தையில் வேல் நிற்கிறதோ அவர்களுடைய எண்ணம் முழுக்க முருகனுடைய திருவடியில் பதியும். யாருடைய எண்ணம் முழுக்க முருகனுடைய திருவடியில் பதிகிறதோ அவர்களுடைய வாழ்க்கை மாறும். அதனாலதான் இந்த மகாமந்திரம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. கருத்தாக முருகப்பெருமான் மாறுவார், எண்ணமாக முருகப்பெருமான் மாறுவார். முருகனுடைய எண்ணத்திற்கு தகுந்தது போல மாறும் அப்படிங்கிறது தான் இந்த மகாமந்திரம் சொல்லுகிறது. இந்த மகாமந்திரத்தை யாரெல்லாம் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் வேல் வரும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து பாராயணம் செய்யக்கூடிய அடியவர்களுடைய இல்லத்திலும் வேல் வரும். உள்ளத்திலும் இல்லத்திலும் வேல் இருக்க வாழ்க்கையில் ஒரு குறையும் வராது. வாழ்க்கையில் எந்த விதமான தடங்கல்கள் கவலைகள் எது இருந்தாலும் இந்த vel maaral மகாமந்திரம் மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிறது இன்றளவும் நடக்கக்கூடிய சத்தியமான கூற்று. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய துணை கொண்டு இந்த vel maaral மகாமந்திரத்தை இப்பொழுது பாராயணம் செய்ய இருக்கிறோம். இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு அடியார்களும் இதை கேட்டுக்கொண்டே நீங்களும் பாராயணம் செய்யலாம். நீங்க கார்ல பயணிக்கிறீங்க, இதை போட்டு கேட்டுக்கிட்டே போகலாம். வீட்டில் உட்காந்துருக்கீங்க, இதை போட்டு கேட்டுட்டே கூட பாராயணமும் செய்யணும். இதை பாராயணம் பண்ண பாராயணம் பண்ண முதல்ல உள்ளத்துல மாறுதல் வரும், அப்புறம் இல்லத்துல மாறுதல் வரும், அப்புறம் வாழ்க்கையில நீங்க நினைக்கக்கூடிய மாறுதல்கள் அத்தனையும் வரும். வாழ்வை மாற்றி அமைப்பதாலே இந்த மகாமந்திரத்துக்கு வேல்மாறல்ங்கிற மகாமந்திரம் மிக பொருத்தமாக வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளி இருக்கிறார். அப்பேற்பட்ட மகாமந்திரத்தை இப்பொழுது பாராயணம் செய்வோம் முருகப்பெருமானுடைய திருவருத்துணை கொண்டு. velum mayilum சேவலும் துணை, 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 velum mayilum சேவலும் துணை. இந்த மகா மந்திரத்தினுடைய முதல் மந்திரத்தை இருபது தடவை சொல்லணும். முதல்ல இருபது தடவை சொல்லணும். அதே மாதிரி நிறைவில் இருபது தடவை சொல்லணும். மொத்தம் நாற்பது. இந்த இடையில பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு தடவை ஒவ்வொரு பதத்தையும் சொல்லி மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளுங்கிற மகாமந்திரத்தை சொல்லணும். மொத்தம் நூற்றி நாலு. அந்த நூற்றி நாலுக்குள்ள ஒரு நாலு தடவை திருத்தணியில் உதித்தருளும் மகாமந்திரம் ஒரு நாலு தடவை வரும். மொத்தம் நூற்றி எட்டு தடவை இந்த மகாமந்திரத்தை சொல்லுவது போல நம்மளுடைய வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளி இருக்கிறார். இந்த மகாமந்திரத்தை முருகனுடைய துணை கொண்டு பாராயணம் செய்வோம். முருகாசரணம். ஓம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கு எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்க நமன் முறுக்கவரி நெருக்க மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்துமிடுனி களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலரமோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்களையும் எனக்குமோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உல கனத்தொகுதி களிப்பினன வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிய முதற் குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினரை பறக்க அற விசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப அலை அடக்குதலர் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஊர்வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்று துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதர நினத்த செயல் புசிக்க அருணேறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் அடைப்படைய அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. சுரர்க்கு முனிவரர்க்கு மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கு நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொளுத்த வளர் பெருத்த கொடர் சிவத்தொட எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கு முனிவரர்க்கு மக பதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கு நரர் தமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொளுத்த வளர் பெருத்த கொடர் சிவத்ததொட எனச் சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதர நினத்தசைகள் புசிக்க அருணேறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் இறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப அலையடக்குதலல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறி வரை குகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினரை பறக்க அறவிசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்களையும் எனக்கும் ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பினன வளைப்பதன மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலே. பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்துமிடினி களத்து முனை தெரிக்க வருமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தா உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கு எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்க நமன் முறுக்கவரின் நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்க நமன் முறுக்கவரி நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கு எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பினன வளைப்பதென மலர்கமல கணத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்களையும் எனக்கு மோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்தைரு கடித்து விழி விழித்தலரமோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து மிடுனி கனத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்க மதி ஒளிப்ப அலை அடக்குதலல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசை கிரிய முதற் குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினடை பறக்க அரவிசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்ததொடைய நச்சிகைகள் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதர நினத்தசைகள் புசிக்க அருணேறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதர நினத்த செயல் புசிக்க அருணேறும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரற்க உடல் கொளுத்தவளர் பெருத்த கொட சிவத்ததொட எனச் சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் அக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் உறும் இடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அரவிசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப அலை அடக்குதலல் ஒளிப்ப ஒரில் ஒரிப்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தா உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து முடினி களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே. தலத்தில் உலகணத் தொகுதி கழிப்பினென வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்களையும் எனக்கு மோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடைவெளுத்த நகை கருத்த குல சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்க நமன் முறுக்கவரி நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கு எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
velum mayilum சேவலும் துணை, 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 velum mayilum சேவலும் துணை. முருகாசரணம். இந்த அற்புதமான மகா மந்திரங்கள் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் வேல் வந்து நிற்கும். எங்கெல்லாம் வேல் வந்து நிற்கிறதோ அங்கெல்லாம் வேலன் வந்து நிற்பான். எங்கெல்லாம் வேலன் வந்து நிற்கின்றானோ அங்கெல்லாம் பக்தர்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றுவான். இது இன்றளவும் நடக்கக்கூடிய அற்புதமான உண்மை. அன்பார்ந்த முருக அடியார்களே, தினமும் velmaralஐ பாராயணம் செய்யுங்கள். வேலனுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். நன்றி. முருகாசரணம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.